நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருந்தேன். என்னோட மேனேஜர் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணுன்ட்டு. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லாமல் என்னோட கோவர்க்கர்ஸ், என்னோட ஒர்க் பண்ணுற ஒரு லேடியை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அது எப்படி டேப்லெட் போடுறதுக்குன்னு தெரியாமல் தெரியாமல் அந்த டேப்லெட்டை போட்டு போட்டு இந்த ஜாபுக்காக அபார்ஷன் பண்ணுற டேப்லெட்.
என்ன எதுக்கு டேப்லெட்டு, எதுக்கு அபார்ஷன் பண்ண வச்சீங்க?
அந்த மேனேஜர் வந்து அவ்வளோ ப்ரெஷர், இந்த 3 மந்த்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், நீங்கள் வந்து நைட்லலாம் ஒர்க் பண்ணுவோம்.
அதுக்காண்டி மாத்திரை எடுத்துக்கிட்டீங்களா?
மாத்திரை எடுத்துக்கிட்டேன்.
என்னாச்சு?
அபார்ஷன் ஆயிடுச்சு. அதாவது அபார்ஷன் வந்து ஒரு 60% ஆயிடுச்சு. ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு. ஸோ டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது டாக்டர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டெலிவரி பார்த்த டாக்டர்கிட்டே கூட்டிட்டு போய் காமிச்சிருங்க, something problem in your stomach அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சொல்லும்போது தான் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ப்ராப்ளம் ஆகி, அப்படிப்பட்ட ஜாப் நமக்கு தேவையே இல்லை, தூக்கி எரிஞ்சிருக்கலாமே, நான் வந்து பேசியிருப்பேனே அப்படின்னு சொல்ல ஃபேமிலியில் இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் நாங்களோட ஹோம் டவுனுக்கே போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். 3 மந்த் வந்து நான் அப்புறம் அந்த ஜாபுக்கு போகவே இல்லை.
வேலைக்காக அபார்ஷன் பண்ணுறது வந்து எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது? ஏன்னா வேலைக்காக நான் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண சொல்லுவாங்க.
அந்த சுச்சுவேஷன் சார், ஃபேமிலியில் இருக்க ப்ராப்ளத்தில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வரும்போது என் ஹஸ்பண்டுக்கு எந்த ஜாபுக்குமே கிடையாது. என்னோட ஜாப்பை மட்டும் தான் நம்பி தான் நாங்கள் இந்த சென்னைக்கே வந்தோம். அந்த டைமில் நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்னா திரும்ப என்னால் வாழ முடியும்னு சொல்லிட்டு வந்த என்னால் வாழ முடியலை, என்ன மாதிரி எனக்கு இது மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன்னா என்னோட ஃபேமிலியை யார் சார் பார்த்துக்குவாங்க?